Guys, நம்ம கிச்சன் என்னது பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து ஆக்ரா சிக்கன் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு வெங்காயம் வறுத்துட்டு வந்துடலாம். 4 வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு வந்துடலாம். நான் வந்து வறுத்த எண்ணெய் தான் வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். வெங்காயம் வறுக்கிறதுக்கு தான். வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். சிக்கனுக்கு மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். ஜீரகம், தனியா, ஏலக்காய், இது வந்து ஸ்டாரு, லவங்கம், பட்டை.
எனக்கா
இப்போ இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து போகிறோம். வச்சு நான் எடுத்துட்டேன் இதை. இது ஆறினோன்னே மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துட போகிறோம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எடுத்துடலாம் இதை. எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு நம்ம எடுத்துடலாம் இதை. ஃபஸ்ட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூனு. இப்போ வந்து வெங்காயம் வறுத்த வெங்காயத்தை இதுமாரி அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். மசாலாலாம் ஃப்ரை பண்ணோம்ல, தனியா ஜீரகம்லாம், அதையும் போட்டுக்கலாம். இது வந்து வெறும் தக்காளி மட்டும் அதையும் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்காக நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் போடு. நம்ம வெங்காயம் வறுத்த கடாயில் தான் போடுறேன், அது ஆன்லேயே தான் இருந்துச்சு. போட்டலாம் இதை. மேலே தெறிக்குங்கிறதுக்காக அப்படி மெதுவாக வைக்கிறேன். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஸ்லோவில் வைக்கலாம். இப்போ தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இப்போ இப்படியே வேக விட்டுறலாம். அதை நல்லா வேகட்டும். பார்க்கலாம், நல்லா ஆயிடுச்சு. நடுவில் ஒரே ஒரு வாட்டி மட்டும் பெரட்டி விட்டோம். லாஸ்ட்லேயே கொத்தமல்லி மட்டும் தூவிக்கலாம். ஆக்ரா சிக்கன் ரெடி ஆகிட்டு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye bye.
Bye bye.